தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு சர்க்கரை ஆலை முன்பு பாஜக சார்பில் முன்னாள் முதல்வர் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா மத்திய நலத்திட்ட பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் திரு. பி கே சிவா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நகர தலைவர் திரு. கணேசன், நகர பொருளாளர் திரு. முனியப்பன், பொருளாதார பிரிவு மாவட்ட செயலாளர் திரு. சின்னவன், நகர பொதுச் செயலாளர் திரு. ஜெய் கணேஷ், நகர செயலாளர்கள் திரு. நந்தகிரி, திரு. ராஜாராம், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் திரு. கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பாலக்கோடு சர்க்கரை ஆலை முன்பு உள்ள கர்மவீரர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மத்திய நலத்திட்ட பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் திரு. பி கே சிவா அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பாஜகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனை அடுத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் அழகு பெருமாள், சண்முகம், மாதேஷ், ராமர், சரவணன் மற்றும் நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
காமராஜா வாங்க வாங்க. காமராஜா வாழ்க, காமராஜா வாழ்க. வராங்கப்பா எல்லாமே. குமார போன் பண்றாருப்பா. உட்காருப்பா. ஹலோ.